பூஜை பண்ணிட்டு அப்படிலாம் சொல்லக்கூடாது.
எத்தனை வாட்டி ஃபோன் பண்ணுறது? ஃபோன் பண்ணதெல்லாம்
ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். தேய்பிறை பஞ்சமி நம்மளோட வியாதிகள் கஷ்டங்களை போக்க வல்லது வாராகி அம்மன் வழிபாடு. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம், செல்வம் சௌபாக்கியத்தை கொடுக்கக்கூடியவள், எதிரிகளை நினைக்கின்ற எண்ணங்களை அழிக்கக்கூடியவள், நீதியை வழங்கக்கூடிய நீதி அரசி, வெற்றியின் நாயகி. நேர்மையாக இருக்கணும். நம்ம அவ கூட இருக்கிறோன்னா உண்மையாக இருக்கணும். தப்பு பண்ணால் பிள்ளைங்கன்னும் பார்க்க மாட்டா. முதல்ல ஏற்கலப்பை நம்மள தான் அடிக்கும். கருணையின் கடல் கருமாரியம்மன், ஆதிபராசக்தி ஸ்வரூபம், சமயத்தில் உதவும் சமயபுரத்தால். இவங்க ஊம சாமுண்டீஸ்வரி அம்மன் ரொம்ப பெரு, ரொம்ப முந்நூறு வருஷம் பழமையான ஆலயம், சக்தி வாய்ந்த அம்பாள் வாராகி அம்மன் வழிபாடு. அன்பு உள்ளங்களே, சத்தியமாக சொல்கிறேன், ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி நான் உண்மையிலேயே ரொம்ப கண்டிஷ்டியாலையும் பணப்பிரச்சனை, எதிரிகளாக நினைக்கின்ற எண்ணங்களை அளிக்கக்கூடியவள், கண்டிஷ்டியால் ரொம்ப அவதிப்பட்டு வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் தத்தளிச்சிட்டு இருந்தேன். நான் கெட்டியமாக பிடிச்சது கருமாரியம்மன். அவங்க திருப்பாதத்தில் சரணடைஞ்சேன். எல்லாம் ஆதிபராசக்தியோட ரூபந்தான் வாராகி அம்மன். வளர்ப்பிற பஞ்சமி, தேய்பிற பஞ்சமியில் அன்னையை வழிபட்டேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணாதிசயம். காளி தேவி கேட்குற வரங்களை கொடுப்பா, நல்லவனா கெட்டவனான்னு பார்க்க மாட்டான். ஆனால் வாராகி அப்படி இல்லை. தான் புள்ளையே தப்பு பண்ணியிருந்தாலும் முதல்ல ஏற்கலப்பு நம்மள தான் அடிக்கும். உங்களுக்கே தெரியும், ராஜராஜ சோழன் வழிபட்டிருந்தார். போருக்கு போகிறப்போ முதல்ல வாராகி அன்னையை தான் வழிபடுவார்.
எல்லோரும் நல்லா இருக்கணும் பிரார்த்தனை செய்கிறேன். எல்லா குடும்பத்தோடும் செல்வ பாக்கியத்தோடும் சந்தோஷமாக வாழணும். திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் தடை நீங்கி கல்யாண பாக்கியத்தை கொடுக்கணும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கணும். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு வீடு கட்ட அருள் அருள் பாலிக்கணும். ஓம் வாராகி அன்னையை போற்றி. வாராகி வாராகி என்று மனமுருகி சொன்னால் வராமல் இருப்பாளோ என் தாய் வாராகி. மனமுருகி உள்ளமுருகி உள்ளமுருகி பிரார்த்தனை செய்யுங்க. பக்திக்கு தான் சக்தி உண்டு. பக்தி ஆத்ம ரீதியாக வழிபாடுங்க. ஆத்ம பரிசுத்தமாக மன உருகி வழிபடுங்க. கண்டிப்பாக அன்னை உங்களுக்கு அருள் பாலிப்பாள். எங்களுக்கே நிறையா வாட்டி அம்மா வந்து போகிறது உணர்வு இருக்குது. எல்லோரும் நல்லா இருக்கணும்.